நெடுஞ்சேனை கிராமத்தில் அப்பாவோட வீட்டை வீரசிங்கம் ஐயாவோட வீட்டை வந்து நிற்கிறோம். இப்போ பார்த்தோம்னு சொன்னால் அவங்களுக்கு பல தரப்பட்ட பயிர்க்கன்றுகளை நாங்கள் வழங்கியிருந்தோம்னா, இந்த பயிர்க்கன்றுகளை வழங்கிய நபர்கள் வந்து நவநீதன் கவிதா சுவிஸ் நாட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. அதே மாதிரி முருகேசன் உதயணன் சுவிஸ் நாட்டில், விவேகானந்தன் அண்ணன் வந்து சுவிஸ் நாட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுடைய ஒரு நிதி பங்களிப்பில் தான் இந்த கிராமம் உருவாக்கப்பட்டது. இந்த கிராமத்தினுடைய மறுமலர்ச்சி என்று சொல்லலாம். ஏன்னா அவங்க கொடுக்கும் பொழுது வேறு வெறும் வீடாகவே இருந்தது, இவ்வளவெல்லாம் ஒரு நிலத்தரப்பாக இருந்தது. இப்போ பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் அவங்களோட ஒரு மறுமலர்ச்சி என்று சொல்லலாம். இப்போ பார்த்தோம்னா இந்த கருவா கண்டை பாருங்க எப்படி இருக்குதுன்னு சொல்லி மிகச் செழிப்பாக அடுத்த கட்டத்தில் அவங்களுக்கு அந்த கருவாயிலேயே ஒரு நல்ல ஒரு வருமானம் பெறக்கூடிய அளவுக்கு செழிப்பாக இருக்குது. அதே மாதிரி இப்போ இந்தியாவில் பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் தேசி அப்பாட்ட கேட்போம், இந்த தேசி எவ்வளோ அவங்க கொடுத்துருப்பாங்க அன்னளவா?
சரி. நாங்கள் போன வருஷம் ஒரு மாதிரி தாங்க ஆயிரம் ரூபாய் விற்று.
ஆ ஒரு மரம் காய்ச்சி ஆயிரம் ரூபாய்க்கு மேற்பட்ட இதெல்லாம் விற்றுருக்குறாங்க. இன்னும் நிறைய மரங்கள் கொடுத்துருக்கோம் நாங்கள். வேற வருவாய்கள் எதுவும் செய்திருக்கிறாங்களா?
வேறு மா மாமரம் இப்போ காய்ச்சி இந்த வருஷம் காய்ச்சிருக்கு.
மாமரம் இப்போ தான் காய்க்குது. உண்மையாகவே மாமரம் ரெண்டு மூன்று மாமரத்தையும் பார்த்தோம்னா நாங்கள் கொடுத்த மாமரம் கன்றுகள்லாம் மிகச்சிறப்பாக இருக்குது. நல்ல பயனுள்ளதாக இந்த வீட்டில் அடுத்தடுத்த கட்டத்தில் அவங்களோட குடும்பம் ஒரு இன்னொருத்தர் கையில் தங்கி நிற்காத அளவுக்கு மாற்றம் பெற்றிருக்குது. நாங்கள் ஒருக்கா அந்த மரக்கன்றுகளை பார்த்துட்டு வருவோம்.
இதை பார்த்தீங்கன்னா Pasumai illathil கொடுக்கப்பட்ட மாமரக்கன்று பார்த்தீங்கன்னா இப்போ காய்ச்சி கிடக்குது பாருங்க.
அங்கால கமுவை நிற்குது.
நல்ல காய் நிற்கிது பாருங்க. அப்போ காய்ச்சி கிடக்குது.
இந்த தேன் தோட்டம்
இதை பார்த்தீங்கன்னா தென்னம்புள்ள இங்கே பார்த்தீங்கன்னா இது தேன் தோடன்னு தேன் தோடை பாருங்க, இவ்வளோ அழகாக நிற்கிது.
தேன் தேன் தோட்டம்
இல்லை நிறைய காய்ச்சி கிடந்து நாங்கள் போன வருஷம் பிறகுள்ள போன வருஷம் நிறைய காய் கிடந்து இப்போ இந்த வருஷம் பயணி தான் காய்க்கும் இது.
காய்ச்சி இந்த வருஷம் அஞ்சு விட்டு.
இதில் பார்த்தீங்கன்னா பாருங்கள் தென்னம்புள்ளைய பாருங்கள், Pasumai illam கொடுக்கப்பட்ட தென்னை மரங்கள் அவ்வளோ பெரிய மரங்களாக நிற்கிது. இங்கே பார்த்தீங்கன்னா தேசி கொய்யா சகல வேண்டிய மரக்கண்டும் ஒன்றும் சாகாமல் அவ்வளவும் அவ்வளோ ஆரோக்கியமாக இருக்குங்க பாருங்கள். தேசி தோடை தென்னம்புள்ள இஞ்சால பார்த்தீங்கண்டா மாங்கண்டு நிற்கிது. இஞ்சால இதில் பார்த்தீங்கன்னா கமுகை பாருங்கள். இதில் இந்த தேன் தோடை தோடை வந்து நிறைய காய்ச்சி கிடக்குது. தெரிய தெரியல, சின்ன சின்ன காயை பாருங்கள். தோடை சின்ன சின்ன காயாக நிற்கிது. பார்த்தீங்கன்னா தெரியும், அவ்வளோ அழகாக நிறைய காய்ச்சி நிற்கிது. இதில் பார்த்தீங்கன்னா கமுகை. இப்போ கமுகை பாருங்கள், இவ்வளோ பெரிய மரமாக கமுகை நிற்கிது. நான் நினைக்கிறேன் இப்போ இந்த குறுகிய காலத்தில் பாலை போடக்கூடிய மரமாக நிற்கிது. பாருங்க, அவ்வளோ பெரிய மரமாக நிற்கிது.
வந்து சதாசிவம் அப்பாட வீட்டை வந்திருக்கிறோம். அப்போ இதுக்குள்ளே வந்து என்னென்னு சொல்லி சொன்னால் உங்களோட பயிர்க்கண்டெல்லாம் நல்லா இருக்குது. ஏன்னா இப்போ நாங்கள் தந்த கமுகம் பிள்ளைகள் நம்ம கீழே என்னென்னா நீங்கள் செய்யணும். இப்படியே இப்படியே வாங்கண்ணா, இப்படி வந்தீங்கன்னா இப்படி வந்து பார்த்தோம்னா இந்த இதுக்குள்ளே வந்து பாருங்க. இதுக்குள்ளே இப்போ அவங்க வந்து கொச்சி வச்சிருக்கிறாங்க. மிகவும் ஒரு கடப்பாவும். நாங்கள் எவ்வளோ இப்போ அந்த கொச்சி விற்பீங்க, விற்கிறீங்களா இல்லை கடை கரைக்கு பாவிக்கிறீங்களா?
நாங்கள் கரைக்கும் இது இதுவும் காணாமல் அந்த சேனைகளையும் காய்ச்சி கொண்டு போட்டு தின்றுதான் காணும் காணாமல் வாங்குறது தான்.
கரைக்கிற கரைக்கு தான் எடுக்கிறீங்க. ஆ, கரைக்கு பாவிக்கக்கூடிய அளவுக்கு இது இருக்குது. அங்கால எங்கட நாங்கள் கொடுக்கப்பட்ட முருங்கை மரம் இருக்குது, கொய்யா மரம் இருக்குது. இப்போ இதுக்குள்ளே இருக்கிறதெல்லாம் வந்தப்போ இதெல்லாம் வந்து ஒரு பிரயோஜனமான மரங்கள். கமுக மரம் என்ன நீங்கள் யோசிச்சு யோசிக்கணும். கமுக மரத்துக்கெல்லாம் வச்சு போட்டு பாத்தி கட்டுங்க, சரியா? உங்களுக்கு சொல்ல தேவையில்ல, பெரிய ஆக்கள். அப்போ எல்லாம் வந்து மடியாக வச்சுக்கக்குள்ள முருங்கை மரம் வேணுமா, கமுக மரம் வேணுமா, தந்த வாழை மரம் வேணுமா, ஆ சகல வண்டிய சாமான் நல்லா வச்சிருக்கீங்க. ஆனால்
ஏன்னா தானே விழுந்துருக்கேன், இல்லாட்டி நான் மாடு போல இவ்வளோ செஞ்சிருக்கேன்.
ஆ ஆ இப்போ அதான் நீலாம் வந்து இப்போ எல்லாரும் இருக்கும் தானே. இப்போ அதுக்கேற்ற வகையில் நாங்கள் ஒவ்வொரு தரம் செயற்படணும். எல்லாம் நல்லா இதாக இருக்குது. உங்களோட முயற்சியில் அடுத்த கட்டத்து அடுத்த கட்டம் நீங்கள் இன்னொரு ஆளோட கையேந்தி நிற்காத அளவுக்கு நீங்கள் மாறணும்.
ம்
மாறுறதுக்கு இந்த ஏற்பாடு அவ்வளவும் வருமா இருந்தால் உங்களுக்கு முன்னேற்றம் கிடைக்கும் கண்டிப்பாக. சரியானேப்பா? அப்போ அதுக்கேற்ற வகையில் உங்களுக்கு நீங்கள் கஷ்டப்பட்டு இப்போ ஏழாம் அளவில் இருக்கிறீங்க. பயன் தாரதாக இருந்தால் உங்களோட பிள்ளை குட்டிகளுக்கு இந்த கமுக மரம், இந்த தென்னம்பிள்ளை, இந்த வாழை, இந்த தேசி தோடை எல்லாம் உங்களுக்கு இன்னொரு ஒரு வருஷத்தாலே ரெண்டு வருஷத்தாலே உங்களுக்கு பலன் தரப்போகுது.
அதெல்லாம் இனி வேண்டாம்.
ஆ அப்போ அதுக்கேற்ற வகையில் அதுக்கு தண்ணியை ஊற்றி அதெல்லாம் பாதுகாக்கிறதுக்கு முயற்சி செய்யுங்க. என்னப்பா?
ஒரு கிலோ ஒன்று எல்லாம் கறிப்பாங்க போல நெஞ்சு முழு
நல்லா நன்றி சொல்கிறோம். ஓகே, நல்லபடியாக பராமரித்து வைங்க.
தண்ணியில் அவ்வளோ.
சரியா?